வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, வாழைக்காய் வச்சு எளிமையான முறையில் சுவையான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 5 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா முத்தின காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காயை தோல் சீவிட்டு தண்ணியில் கழுவிட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா காயும் தோல் சீவிட்டு கழுவிட்டு எடுத்துக்கலாம். இது போலவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயை கட் பண்ணியாச்சு. 2 பச்சை மிளகாய் இருந்துச்சு இல்லையா, அதையும் ரெண்டாக கீறி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. வாழைக்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை கைக்கிட்ட நல்லா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இதே போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா உதுத்து எடுத்தாச்சு. வாங்க இப்போ எப்படி வாழைக்காய் வறுவல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தோட சேர்த்து. இப்போ தனி மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுப்போம். சிம்மில் வச்சுக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருகிடும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் அதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். தேவையான அளவு உப்பும் இப்போவே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க உப்பை. அவ்வளோதான், வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் தக்காளி எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகட்டும், போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருந்த வாழைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலா நல்லா சேர்றது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம்.
5 நிமிஷம் கழித்து நல்லா வெந்திருக்கு. திரும்பவும் கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு திரும்பவும் 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.